வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ நவராத்திரி கோசம் பார்த்தீங்கன்னா மருதாணிலாம் கொஞ்சம் பறிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வச்சது வந்து கையில இருந்து போயிடுச்சு. இப்போ அரைச்சி கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து ஒன்பது நாள் பூஜை நவராத்திரி அப்படின்னாலே வந்து மருதாணிலாம் அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்களும் வந்து இந்த மாதிரி மருதாணிலாம் இருந்ததுன்னா எடுத்து நல்லா அரைச்சி கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா யார்கிட்டனா கேட்டு வாங்கி கூட இந்த பூஜைகள்லாம் பண்ணுறப்ப நம்ம மருதாணிலாம் வச்சுக்கிட்டு நல்லா விசேஷமாக இருக்கும். இப்படிலாம் வச்சுட்டு பூஜை பண்ணுறதுனால. இது மருதாணி செடி பார்த்திங்கன்னா நல்லா மழைலாம் வந்து செடி வந்து அப்படியே சாஞ்சிடுச்சு கொஞ்சம். அதனால் இந்த ஓரம் சாஞ்சது மட்டும் இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாள் இதை அப்படியே விட்டுருந்தேன். வாசல்லையே இருக்குது, ஆனால் போனால் வந்தால் தலையிலலாம் அடிச்சுட்டு தான் இருக்குது. சரி, அதனால அது வரைக்கும் இப்போ விட்டு வச்சுருந்தேன். சரி, நவராத்திரி அன்னைக்கு பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது வரைக்கும் உடச்சி அப்படியே எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது வந்து தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா குருவி வேற கூண்டு கட்டி வச்சுருக்காங்க. அதனால அவங்கள நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. ஓரமாக இருக்கிறத மட்டும் நம்ம உடச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அசைக்காமல் நம்ம இப்போ உடச்சி எடுக்க போகிறோம். மருதாணி வந்து உடச்சி எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து காய் வச்சு, இது வந்து மருதாணியோடைய காய். இது இதை வந்து நல்லா உடச்சி வெயிலில் காய வச்சிட போகிறேன். காய வச்சிட்ட பிறகு இது சாம்பிராணி போடுறப்போ சாம்பிராணி போடுறப்போ அதில் சாம்பிராணியில் வந்து தூபத்தில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டோம்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு கிடைக்கும். அதனால தான் வந்து இதை நான் எடுத்து இப்போ நான் வெயிலில் காய வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் கொடியில் பாவக்காய் வந்து ஓரளவுக்கு காய்ச்சி பெருசாக இருக்காங்க. அப்புறம் நிறைய இந்த பூ வச்சு பிஞ்சுங்கெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளாச்சும் ஆகும் ஓரளவுக்கு காய் வந்து பெருசாகிறதுக்கு. இதே மாதிரி கிருஷ்ண கமலம் கூட நல்லா அரும்பு வச்சிருக்கு. இது கூட இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் நல்லா அந்த அரும்பு வந்து வெடிச்சு நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து அத்தி மரம். இந்த அத்தி பழம், அது ஜூஸ் போடுவோம் இல்லையா, அந்த பழம் அது. இப்போதான் அது கூட வந்து நாலஞ்சு அந்த காய் வச்சிருக்கு. மஞ்சளும் இஞ்சியும் பார்த்தீங்கன்னா ஒரே தொட்டிலே வச்சுட்டேன் நான். போன வாட்டி பொங்கலுக்கு வந்து மஞ்சள் வந்து கீழே வச்சுருந்தோம் தரையில். அதில் வந்து நிறைய மஞ்சள் வந்துடுச்சு. அதை நீங்கள் ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க போன வருஷத்து பொங்கல் அன்னைக்கு. அதனால் அவ்வளோ நிறைய வளர்ந்துட்டு என்ன பண்ணுறது, அதனால வந்து சரி தொட்டிலே இந்த வாட்டி திட்டமாக வச்சு வளர்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படின்னு ஒன்று ரெண்டு கீழே மண்ணில் வச்சுருக்கேன். அதுவும் வந்துட்டு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி கோசம் நான் வந்து நவதானியம் வந்து இந்த பாட்டில் போட்டிருக்கேன். நான் போட்டு ஒரு ஒரு வாரத்துக்குலாம் இல்லை, இப்போ தான் போட்டேன் நான். ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கும். ஆனால் சீக்கிரமாகவே ரொம்ப நல்லா வளர்ந்துடுச்சு. இது அடியில் நான் மண் அதுக்கப்புறம் வந்து கொக்கோபேட்டு போட்டு கலந்து வச்சேன். ஆனால் போன வருஷத்தோடு இந்த வருஷம் வந்து ரொம்ப சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கு. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி வளர்ந்துருக்குன்ட்டு. மருதாணி கிளீன் வந்தோடனே பாருங்களேன், எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போய் ஏன்னா எடுத்துகிட்டு வரலாம், உருவி போடலாம் அப்படின்னு பார்த்தேன். வந்தோடனே இவன் ஓடி வந்து மருதாணியில் வந்து படுத்துக்கிட்டான். முதல்ல அரைச்ச உடனே இவனுக்கு தான் கையில் வைக்கணும் போடுது. நான் நான் உருவ வேண்டாமா, அவனே உருவி தரானா பாருங்க. எவ்வளோ ஹெல்ப் பண்றான் அந்த குகன் வேலு அம்மாவுக்கு. எழுச்சிரு, நான் அம்மாவே உருவிக்கிறேன், எழுந்துரு. நீ எழுந்து ஓரமா வந்து படுவா. நான் ஏன்னா எடுத்துட்டு வந்துட்டேன், இரு, எழுந்துரு, நானே உருவிக்கிறேன், எழுஞ்சுக்கோ. குடு, இதெல்லாம் குடு, எனக்கு அம்மாவுக்கு குடு, நானே உருவிக்கிறேன். எழுந்துக்கோப்பா, அங்க போய் ஓரமா படுங்க, சோஃபாவில போய் படுங்க போங்க. நான் உருவிக்கிறேன், எழுந்துக்கோங்க. தம்பி எழுந்துருங்க. பாருங்களேன், எழுஞ்சிக்கவே மாட்டேன்றான். எழுந்துருங்க தம்பி, எழுந்துருங்க தம்பி, தம்பி எழுந்துருங்க. போய் அங்க போய் படுங்க போங்க, சோஃபால போய் படுங்க போங்க, இல்லைன்னா ஊஞ்சலுக்கு போங்க, நான் அம்மா உருவிக்கிறேன். வேணாவா? பா, ஒரு வழியா எழுந்துச்சு போயிட்டான். இனிமே என் வேலையை நான் பாக்குறேன். ஆ பாத்தீங்களா, சொன்னோன்னே போய் படுத்துட்டான். சோஃபாவுக்கு போடானா போயிடுவான். ஆ சொன்னோன்னே தூங்க போடானா போயிட்டான் பாத்தீங்களா. குகனுக்கு அவ்வளோ தெரியும், ரொம்ப பெரியவன் இந்த வீட்டுல குகன் தான். தம்பிக்கு போய் படுத்தோன்னா அவருக்கு நல்லா தூக்கம் வந்துடும். சொன்னோன்னே போய் சோஃபாவில போய் படுத்துட்டான் பாருங்க. குகன் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மருதாணி என்கிட்ட கொடுத்துட்டு போய் தூங்க போயிட்டான். இனிமே வந்து மருதாணியை உருவிட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்துட்டு இதுல என்னென்ன சேர்த்து நான் அரைக்க போறேன் அப்படின்றத காட்டுறேன். இது நம்ம வீட்டு மருதாணி பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்கும். இப்படி உருவுறப்பயே கை நல்லா அப்படியே சிகப்பாக மாறிடும். அது வீட்டுக்குள்ளே இருக்கிற மருதாணி தான் நல்லா பிடிக்கும். கேட்டுக்கு வெளியில் வாசலில் ரெண்டு மருதாணி செடி வச்சுருக்கேன். அது வந்து அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இது வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் நல்லா அப்படி உருவுனாலே நம்ம கையே ரெட் ஆகிடும், அந்த அளவுக்கு நல்லா பிடிக்கக்கூடியது. மருதாணி எல்லாம் இதில் நல்லா உருவி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா அலசிட்டு நம்ம இப்போ இதை அரைக்க போகிறோம். அப்புறம் மருதாணி விதைகள்லாம் வந்து இந்த மாதிரி உடச்சி இதில் இருக்க விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் நம்ம மாடியில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருவேன். அது வந்து சாம்பிராணி போடுறப்போ அப்பப்போ சாம்பிராணி போடுறப்போ இப்படி நுணுக்கணும்னாலே நல்லா அப்படியே காஞ்சிடுச்சுன்னா நல்லா வரும் விதை. அப்படியே நுணுக்கி சாம்பிராணியில் போட்டு சாம்பிராணி போடலாம். அதனால தான் இந்த விதையை வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மருதாணியில் என்னென்ன பொருள் போட்டு அரைக்க போகிறேன்றதெல்லாம் காட்டுறேன். குகனை பார்த்தீங்கன்னா போய் தூங்குடான்னு தான் ஒரு வார்த்தை சொன்னேன். பார்த்தீங்கன்னா எப்படி தூங்குறான் பாருங்க. காலை கையெல்லாம் நீட்டிக்கிட்டு பல்லெல்லாம் வெளியில தெரியுது அவனுக்கு. இப்படி ஒரு தூக்கம் அவனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணியை வந்து தண்ணி விட்டு இது நல்லா அலசி பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் இந்த தட்டில் எடுத்துக்கிறேன். ஒரு வாட்டி அலசினாலே போதும், தண்ணி ஆகாத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் கையில் வைக்கிறப்ப அழகாக நிற்கும், இல்லைன்னா அப்படியே வழிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். மருதாணியில் என்னென்ன போட போகிறோம்னா புளி, அப்புறம் வந்து லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பாக்கு, இது வந்து எலுமிச்சம்பழம் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சோம்னா நல்லா பிடிக்கும், டார்க்காக பிடிக்கும். அதனால இந்த ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே ஒன்றா சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா இது ஊறிடுச்சுன்னா தான் மிக்சியில் வந்து நல்லா அரைப்படும். அப்போ அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும், நல்லா அரைய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா அப்படியே திப்பி திப்பியாக நிற்கும். அதனால இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறினோடனே எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். அதில் தான் இப்போது மருதாணியை போடுறேன் நான். ஏன்னா சின்ன ஜார் தான் கொஞ்சம் நல்லா அரையும். பெரிய ஜார் எடுத்து நம்ம அதில் போட்டோம்னா ஃபுல்லாக அதிலே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா அரைப்படாது. அதனால் சின்ன ஜார்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மருதாணி வந்து அரைச்சிட்ருக்கோம். இப்போ ஃபைனலாக வந்து நல்லா எல்லா பொருளும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நான் மிக்சிலேயே அரைச்சிட்டேன். நல்லா மசிஞ்சிடுச்சு. அதுக்கு முன்னாடி அம்மியிலலாம் உட்காந்து அரைப்பேன். நம்ம வீட்டில் அம்மி இருக்குது, அதனால் அம்மியில் உட்காந்து அரைப்போம். ரொம்ப நேரம் ஆகிடுது. அதில் கையில் வேற ரொம்ப பிடிச்சிக்குது ரெண்டு கையிலையும். அதனால் சரி இப்போல்லாம் மிக்சிலேயே போட்டு அரைச்சிடுறது. மருதாணி பார்த்திங்கன்னா அவ்வளோவா தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் நம்ம. அப்படி இருந்தும் கையில் கையில் படாமல் தான் வச்சு அரைக்கிறேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் கலர் ஆயிடுச்சு கை வந்து. இப்போ இதில் கொஞ்சோண்டு பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப விட்டாலும் தண்ணி ஆகிட்ட மாதிரி ஆகிடும். போதும் இவ்வளோ. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு கையில் வைக்க போகிறேன். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரின்னா நம்ம வீட்டில் தான் வந்து கொஞ்சம் மருதாணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா இது மருதாணி வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும். நல்லா வச்சோன்னா நல்லா கலர் ஆகிடும் கை. அதனால் யார் கேட்டாலும் வந்து இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்து அனுப்புவேன் மருதாணி. மருதாணி பார்த்தீங்கன்னா அரைச்ச உடனே உடனே கையில் எடுத்து வைக்கக்கூடாது. இது வந்து நிறம் வந்து மாறும், அப்படியே ஒரு மாதிரி கருப்பு கலராக மாறுது இல்லையா, அப்போ வந்து கையில் வச்சுக்கிட்டோம்னா நல்லா பிடிக்கும் டார்க்காக. மருதாணி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு நிறம் மாறிடுச்சு. ரொம்ப பச்சை கலர் இல்லாமல் ஒரு மாதிரி டார்க்கான மாதிரி ஆயிடுச்சா. இப்போ வந்து மருதாணியை வந்து நான் கையில் வச்சுக்க போகிறேன். நான் எப்போவுமே வந்து இந்த டிசைன் தான் வைப்பேன், வேறு எந்த டிசைன்லாம் லைக் பண்ணி வைக்க மாட்டேன். எப்போவுமே இதுதான் ரவுண்டாக ஒரு தட்டு தட்டிட வேண்டியது. இந்த மாதிரி வச்சா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்களாம் எப்படி வைப்பீங்கன்றதை சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். இந்த மருதாணி பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அரைச்சி அழகாக கையில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இந்த வயதினர் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் அரைச்சி ஆசையாக இருந்தால் எல்லாருமே கையில் வச்சுக்கலாம். இந்த மருதாணி பார்த்திங்கன்னா எப்போவுமே கையில் இருந்தாலே நம்மளுக்கு பண ஈர்ப்பு தன்மை இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து மருதாணின்றது வந்து எல்லாருமே அரைச்சி அழகாக கையில் வச்சுக்கலாம். மருதாணி பார்த்தீங்கன்னா அரைச்ச உடனே யாருக்குன்னா கொஞ்சம் கொடுத்துட்டு தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நம்ம வீட்டாண்ட வந்து வேணும்னா அவங்களே வந்து மருதாணி வந்து உடச்சுன்னு போயிடுவாங்க, கொஞ்சம் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நான் அரைச்ச உடனே முதல்ல வந்து வாராகி தாயாருடைய கையில் வச்சிருவேன் விக்கிரகத்துக்கு. அதுக்கப்புறமா நான் வச்சுப்பேன் கையில்.
இப்படி தான் மருதாணி அரைச்ச உடனே பார்த்தீங்கன்னா நானும் வாராகியும் தான் வச்சுப்போம். ஃபஸ்ட்டு தாயாருக்கு கையில் வச்சுருவேன் விக்கிரகத்தில் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறமா நான் வச்சுப்பேன் மருதாணியை.
வாசலில் பார்த்தீங்கன்னா குதிரை போயிட்டுருக்காங்க. அதுவும் அம்மாவும் குழந்தையும் போயிட்டுருக்காங்க. நவராத்திரிக்கு முன்னாடி பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அஸ்வாரூடா குதிரையை.
பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு கைக்கும் ரொம்ப அழகாக மருதாணி போட்டுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்பேன் நான். அப்புறம் இது வந்து எடுத்துட்ட பிறகு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை பார்க்கலாம்.
கை பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சுட்டு எடுத்துட்டேன் நான் மருதாணியை. கை நல்லா ஆரஞ்சு கலராக பிடிச்சிருக்கு. நாளைக்கு இன்னும் நல்லா டார்க் ஆகிடும்.